ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் group2 exam எழுதிருப்பீங்க. ஸோ அதை எப்படி எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டிலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்தது, அது புக்கில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல்ஸ் கொடுத்துட்டாங்க. அது என்னன்னு கொடுத்துட்டு இதில் இன்கரெக்ட்லி மேட்ச்டு, தவறான இணை கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆர்டிகல் 18 பட்டங்களை ஒழித்தல் அப்படிங்கிறது கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. 10th புக்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ பிரிவு 21, ஆர்டிகல் 21 பார்த்தோம் அப்படின்னா protection of life and personal liberty அப்படிங்கிறதும் சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சட்ட உறுப்பு 23 கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு அப்படிங்கிறது. சட்டப்பிரிவு 23 பார்த்தோம் அப்படின்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சட்டப்பிரிவு 20 பார்த்தோம் அப்படின்னா ரைட் டு ஃப்ரீ மூமெண்ட் அப்படிங்கிறது ஆர்டிகல் 19 வரும். இங்கே 20ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 20 பார்த்தோம் அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை, தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை அப்படிங்கிறது தான். ஸோ இதில் தவறானது அப்படின்னு பார்த்தோன்னா மூணாவதும் நாலாவது இணையும், ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்ததாக அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. So the framers of the constitution incorporated the duties of the state in the constitution in the form of என்ன அப்படின்னா அது உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், directive principles of state policy. ஒரு அரசோட கடமைகள் அப்படிங்கிறத டிபிஎஸ்பியில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 240 மூலம் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி ஜனாதிபதி பிபி மண்டல் என்பவரை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணைய தலைவராக நியமித்தார். காரணம், இவ்வாணையம் பின்தங்கிய நிலையை தீர்மானிக்க 11 குறிகாட்டிகளை உருவாக்கியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th பாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. ஆர்டிகல் 340 படி தான் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தை அமைக்கிறதுக்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம கொஸ்டினில் 240ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தவறானது. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பின்தங்கிய நிலையை தீர்மானிக்க 11 குறிகாட்டிகளை உருவாக்கியிருக்கு, 11 இண்டிகேட்டர்ஸை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் புக்கில் இருக்கும். ஸோ செகண்ட் பேராகிராஃபில் இருக்கும் பாருங்கள். 1979 பிபி மண்டல் தலைமையிலான குழு ஒன்று அமைக்கிறாங்க. ஸோ அந்த ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா 11 காரணங்களை அடிப்படையாக வச்சு தான் சமூகத்தில் யார் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டிட்டர்மைன் பண்ணுறதா இந்த இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சி தான். ஸோ ஏ வந்து அதாவது அசர்ஷன் வந்து தப்பாக இருக்குது, ரீசன் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவரோட பெயர், அவங்க எப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது.
ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ராதாகிருஷ்ணன் 1961ன்னு கொடுத்துருக்காங்க. 62லேருந்து 67 வரைக்கும் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார். அவருக்கு அடுத்து தான் ஜாகிர் ஹுசைன் வராரு. 67 டு 69 வரைக்கும் இருந்திருப்பார். இங்கே 66ன்னு கொடுத்துருக்காங்க. பக்ருதீன் அலி அகமது பார்த்திங்க அப்படின்னா 1974 டு 77 வரைக்கும் இருந்தார். அது வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அவரை தொடர்ந்து தான் நீலம் சஞ்சீவ் ரெட்டி 77 டு 82 வரைக்கும் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார். ஸோ இதில் சரியான இணை அப்படின்னு பார்த்தோம்னா தேர்டும் ஃபோர்த்தும், ஆப்ஷன் வந்து சி. அடுத்ததாக சிஐசிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. கீழ்காணும் கூற்றுக்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மத்திய தகவல் ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த தகவல் ஆணையரையும் மாநில தலைமை தகவல் ஆணையரையும் மறு நியமனம் செய்ய முடியுமா, ரீ அப்பாயின்மெண்ட் பண்ண முடியுமா, அவங்க எலிஜிபிளான்னு கேட்குறது தான் இந்த கொஷின். ஸோ மத்திய தகவல் தலைமை ஆணையரும் சரி, மாநில தலைமை தகவல் ஆணையரும் சரி, ரெண்டு பேரையுமே வந்து ரீ அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது, மறு நியமனம் வந்து சாத்தியமில்லை அப்படிங்கிறது தான். ஆப்ஷன் வந்து டி தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புக்கில் எங்கேயும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் எங்கேயாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்குது. ஸோ சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் கொடுத்துட்டு they are not eligible for ரீஅப்பாயின்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷன்லேயும் கொடுத்துருப்பாங்க they are not eligible for reappointment அப்படிங்கிறது தான். அடுத்ததாக கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறார். காரணம், ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது. ஸோ கவர்னர் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே chief executive head of the state plus agent of the central government. So dual role தான் அவருக்கு இருக்குது. அதாவது மாநில அரசோடைய தலைவர் ப்ளஸ் மத்திய அரசோடைய ஒரு முகவராக இருக்கார். ஸோ வந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கூற்று வந்து கரெக்டாக இருக்குது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. ஏன்னா ஒற்றையாட்சியோடைய அம்சங்கள் அப்படிங்கிறதுல தான் ஆளுநர்கள் வந்து மத்திய அரசால் நியமிக்கப்பட்டதுனால அது ஒற்றையாட்சியில் போயிடுது, கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இது ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் காரணம் பார்த்தோம் அப்படின்னா கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஸோ ஆப்ஷன் வந்து டி. அடுத்ததாக சர்க்காரிய ஆணையம் பற்றி கேட்டிருக்காங்க. தவறான கூற்றினை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சர்க்காரிய ஆணையம் 1983ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இது வந்து 12th politics புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். ஸோ இந்த ஆணையம் 247 பரிந்துரைகளை அளித்தது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் 356 நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 356 நீக்க சொல்லி ராஜமன்னார் கமிட்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
சர்க்காரி ஆணையம் கிடையாது. ஸோ ஆர்டிகல் 356 வந்து கவனமாக பயன்படுத்தணும், குறைவாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் சர்க்காரியா கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து தவறாக இருக்குது. நாலாவதாக, வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும் என்று இந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படிங்கிறதும் தவறானது தான். ஸோ இதில் தவறான கூற்று கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ, மூணாவது நாலாவதும் வந்து தவறாக இருக்குது. அடுத்ததாக, கீழ்கண்ட அமைப்புகளில் எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முதல்ல தேசிய வளர்ச்சிக்குழு, நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில்னு எடுத்துட்டோன்னா 1952ல் கொண்டு வந்திருப்பாங்க. பிளானிங் கமிஷன் தொடர்ந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நமக்கு பிளானிங் கமிஷனே வந்து எதில் இருக்காது? கான்ஸ்டியூஷனில் இருக்காது. ஸோ என்டிசியுமே வந்து கான்ஸ்டியூஷனல் கிடையாது. அடுத்ததாக நிதி ஆயோக், நிதி ஆயோக்கும் வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி கிடையாது. அடுத்ததாக தேர்தல் ஆணையம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு ஆர்டிகல் இருக்கும். 324 படி தான் தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் வந்து உருவாக்கப்படுது. அதே மாதிரி ஃபைனான்ஸ் கமிஷன், நிதி ஆணையம்னு எடுத்துட்டோம்னா ஆர்டிகல் 280. ஸோ அதுபடி தான் வந்து ஃபைனான்ஸ் கமிஷனை வந்து அமைக்கிறாங்க. ஸோ கான்ஸ்டியூஷனில் இல்லாதது அப்படின்னு எடுத்துட்டோன்னா ஆப்ஷன் வந்து ஏ, தேசிய வளர்ச்சிக்குழு, நிதி ஆயோக்கும் வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்காது. மற்றபடி தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம் அமைக்கிறதுக்கான ஆர்டிகல்ஸ் எல்லாமே கான்ஸ்டியூஷனில் இருக்குது.